Annalakshmi Kitchenல இஞ்சி புளி துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சட்னியாகவும் சொல்லலாம், துவையலும் செய்யலாம். மெயின் டிஷ்ஷாகவும் நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை இட்லி தோசை சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இஞ்சி புளி துவையலுக்கு நான் இஞ்சியை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கடலைப்பருப்பு இப்போ அந்த கன்சிஸ்டன்சிக்கு வாசத்துக்கும் போடுறோம். கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். கூடயே உளுந்து போட்டுக்கோங்க. உளுந்து வந்து நான் கருப்பு உளுந்து போடுறேன். போட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லது, வாசமும் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வறுத்து எடுத்துடலாம். செவக்க ஆரம்பிக்க வாசம் வந்தோடனே மற்றதெல்லாம் போட்டுடலாம். நீங்கள் ரொம்ப செவந்ததுக்கப்புறம் போட்டிங்கன்னா அது தீஞ்சிரும். காரத்துக்கு மிளகா போட்டுக்கலாம், இது உங்கள் ஆப்ஷனு. அடுத்து பூண்டு பல் ஒரு 4 பூண்டு பல், கொஞ்சம் புளி போட்டுக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி துண்டு, அவ்வளோதான். இது நல்லா நம்ம வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா மிளகா வந்து செவந்துருச்சு. அது போக பூண்டு கொஞ்சம் கலர் செவந்துடணும், அவ்வளோதான். இஞ்சியெல்லாம் ஓரளவுக்கு முக்கால் பாகம் வதங்கினா போதும். அப்போ தான் அதோட அந்த நல்ல ஸ்மெல் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ நான் இதுக்கு அளவான உப்பு போட்டுறேன். போட்டு இதை கொஞ்சம் ஆற வச்சு நம்ம துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்ச உடனே நான் கொஞ்சம் வெள்ளை துண்டு போட்டுக்கிறேன். கொஞ்சம் எல்லா டேஸ்ட்டும் பேலன்ஸ் பண்ணும். இப்போ நம்ம தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் துவையல் பக்குவத்துக்கு அதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு கொஞ்சம் துவையல்னா கொஞ்சம் அது தெரிகிற மாதிரி கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சிக்கலாம். சட்னிக்கு நீங்கள் இட்லி தோசைக்கு சாப்பிடணும்னா கொஞ்சம் தண்ணியாக விட்டு அரைச்சிக்கலாம். நான் நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டேன். நல்லா நெஞ்சை கறிக்குது, இல்லை கொஞ்சம் செரிமானம் இல்லாமல் இருக்குது அப்படின்றவங்களுக்குலாம் நீங்கள் இதை கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டிங்கன்னா சட்னி ஆயிரும். இல்லை அப்படியே துவையெல்லாம் கூட சாப்பிட்லாம். சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.